அதேபோல் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சீரிய ஒரு உரையாற்ற இருக்கக்கூடிய மே பதினேழு இயக்கத்தினுடைய தலைவர் திரு திருமுருகன் அவர்களே, அவர்களே, வழக்கறிஞர் பாலு அவர்களே, திசைகள் அமைப்பினுடைய சென்னை மாவட்ட பொறுப்பாளர் திருமதி செல்ல மனோகரி அவர்களே, கலந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் மகிழ்ச்சியையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் முதல்ல கலந்து கொள்வதற்கு அடிப்படை காரணமே நான் ஒரு அறந்தாங்கி சார்ந்தவர் என்ற முறையில் தான் கலந்து கொண்டிருக்கிறேன். அந்த அடிப்படையில் தான் அழைத்திருப்பார் என்று கூட நான் உறுதியாக கருதுகிறேன். அந்த வகையிலே தான் இன்றைக்கு மருத்துவர் திரு தட்சிணாமூர்த்தி அவர்களை பற்றி நாம் கூற வேண்டும். மிகப்பெரிய ஒரு மருத்துவ தொழிலுக்கு இருக்கக்கூடிய ஒரு சீரிய எண்ணத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒருவர். அதாவது மருத்துவம் வந்து நோயை குணப்படுத்தும், மருத்துவர் தான் நோயாளியை குணப்படுத்துவார் என்று சொல்வார்கள். இவ்வளோ வந்து மருத்துவத்தை மட்டுமில்லாமல் அந்த நோயாளியினுடைய தன்மையை, திருக்குறள் கூட நோயாளியினுடைய தன்மை என்பது அவருடைய வயது, அவருடைய இடம் சார்ந்த பகுதி அத்தனையும் தெரிந்த ஒருவரால் தான் அந்த நோயை சரிவர குணப்படுத்த முடியும் என்று திருக்குறளில் கூறப்பட்டிருக்கிறது. அதற்போல மக்களோடு இணைந்து பணியாற்றி அதன் மூலம் நோயினுடைய தன்மையை உணர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய வகையிலே தான் இந்த திசைகளுடைய அமைப்பை அவர் எடுத்துக் கொண்டிருக்கிறார். இதே அவர் தோல் ஒரு தோல் தோல் நோயினுடைய மருத்துவராக இருந்தாலும் கூட அவர் எல்லா வகையான மருத்துவத்திலும் காட்டக்கூடிய அந்த பாங்கு என்பது உண்மையிலேயே வியப்பாக இருக்கிறது. குறிப்பாக கொரோனா காலத்திலே அவர் எடுத்து வைத்த பல்வேறு கருத்துக்கள் என்பது உண்மையிலேயே சீரிய முறையில் இருக்கக்கூடிய ஒன்று. மகாத்மா காந்தி அவர்கள் தான் சொல்வார்கள், அதாவது நோயை விட அந்த நோயினுடைய பயம்தான் வந்து கொல்லக்கூடிய ஒன்று என்பார்கள். This more than the disease, the fear of the disease kills அப்படின்னு மகாத்மா காந்தி அவர்கள் சொல்வார்கள். எனவே அந்த நோயினுடைய அந்த பயத்தை போக்கக்கூடிய அளவில் இருக்க வேண்டும் என்றால் மக்களோடு இணைந்து மருத்துவர்கள் செயல்பட வேண்டும். அப்பதான் வந்து அவர்களுக்கு மக்களினுடைய அந்த அடிப்படை தன்மைகள், உணர்வுகள் அத்தனையும் அவர்களுக்கு கிடைக்கப்பெறும்.
கால் பண்ணுறேன், நான் கூப்பிட்றேன்.
அந்த கிடைக்கப்பெறுவதை வைத்துக்கொண்டு அவர்கள் சீரிய முறையில் அவர்களுடைய மருத்துவ பணியாற்ற முடியும்.
ஃபஸ்ட் பேஜ் கால் பண்ணுறேன்.
அதற்கேற்ற வகையில் தான் இன்றைக்கு இந்த திசைகள் அமைப்பை இருபது ஆண்டு காலம் நடத்தி வருகிறார்.
அடையாறில்
அவரோடு திருமதி செல்ல மனோகரி அவர்களும் இருந்திருக்கிறார். உண்மையிலே பாராட்டுக்குரியது. ஒரு அறந்தாங்கி போன்ற பகுதியில், அதாவது பொன்முனையும் பூமி கிடையாது, அது அது இருக்கிறதுலே ஒரு வறண்ட பூமி.
அங்கே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள் அந்த வறண்ட பூமியிலையும் மேலும் வறண்டு போகக்கூடிய அளவுக்கு கொள்ளையடிப்பதிலே தான் கவனம் செலுத்தினார்களே தவிர அந்த அறந்தாங்கியை இன்றைக்கும் அந்த அறந்தாங்கி என்றாலே அங்கே இருக்கக்கூடியவர்கள் மருத்துவர்கள் அல்லது பிற பணி ஆற்றக்கூடியவர்கள் பொறியாளர்கள் என்று சொன்னால் குறிப்பிட்ட பெயர் தான் சொல்லலாம். சென்னையிலே இருக்கக்கூடிய பல்வேறு உணவகங்களிலே பரோட்டா போடக்கூடியவர்கள், சமையலறையில் வேலை செய்யக்கூடியவர்கள், இங்கு எடுபடிகளாக இருக்கக்கூடியவர்கள், நான் சார்ந்திருக்கக்கூடிய அந்த அறந்தாங்கிலிருந்து வந்திருக்கும் போது நினைக்கும் போது எனக்கு உண்மையிலேயே வேதனையாகவும் இருக்கிறது, வெட்கக்கேடாகவும் இருக்கிறது. ஆனால் இருந்தாலும் கூட அந்த மக்கள் தங்களை இந்த நிலையிலே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மக்கள் பிரதிகள் மீது தான் இன்னைக்கும் இன்றைக்கும் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் என்பது போது அந்த திசைகளுடைய அமைப்பு இருபது ஆண்டு காலம் அங்கே இருக்கவர்களை விழிப்புணர்வு செய்ய வேண்டும், கல்வியிலே மேம்படுத்த செய்ய வேண்டும். அவர்களை அதாவது தான் எதிர்த்தாலும் கூட நீட் என்கிற அந்த தேர்வை, நுழைவுத் தேர்வை எதிர்க்கக்கூடிய தன்மையை படைத்தவராக இருக்கிறார் திரு மரியாதைக்குரிய மருத்துவர் தட்சிணாமூர்த்தி. இருந்தாலும் கூட அந்த நீட்டு பயிற்சியை தான் எதிர்த்தாலும் கூட தன்னுடைய மக்களுக்கான அந்த தேவை இருக்கிறது என்பது வந்து திசைகள் அமைப்பு மூலமாக நீட் அறிமுகமான நிலையிலே இருந்து அறந்தாங்கிலே பயிற்சி கொடுத்து அதன் மூலம் அறந்தாங்கிலே இருக்கக்கூடியவர்கள் மருத்துவ படிப்புகள் செய்வதற்கு தன்னாலான அந்த உதவிகளை இந்த திசைகள் அமைப்பு மூலம் செய்கிறார் என்றால் உண்மையிலே அவரை மிகப்பெரிய அளவிலே பாராட்ட வேண்டும். பாரதிதாசன் அவர்கள் போல தன் பெண்டு தன் பிள்ளை சோறு வீடு சம்பாத்தியம் உண்டென்று இருப்பவர்கள் மிக்க மத்தியிலே சமுதாயத்திற்காக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மருத்துவர் தட்சிணாமூர்த்தி அவர்களோடு அவர் சார்ந்து இணைந்து நடத்தி கொடுக்கக்கூடிய திசைகள் அமைப்பு என்பதை இணைந்து நாங்களும் பங்கேற்கிறோம் இந்த நிகழ்ச்சியிலே என்பது உண்மையிலே பெருமையாக இருக்கிறது. உங்களுடைய பணி தொடரட்டும், வெல்லட்டும். திசைகள் எங்கெங்கு செல்கிறதோ அந்த திசை காட்டக்கூடிய பகுதிகளில் நாங்களும் முடிந்தால் இயன்றால் உங்களோடு இணைந்து செயல்படுவோம். வாழ்த்துக்கள், நன்றி.
இந்த சீரிய நன்னாளிலே மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மருத்துவர் தட்சிணாமூர்த்தி அவர்களுடைய இந்த அரங்கு என்பது அவர் இத்தனை ஆண்டு காலம், கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலம் இந்த தமிழினம் தலை தோங்குகின்ற வகையில் தன்னால் இயன்ற ஒரு பெரும் பங்களிப்பை மாணவ செல்வங்களுக்கு வழிகாட்டுகின்ற அமைப்பாக திசைகள் அமைப்பை நடத்தி வருவதை கொண்டாடுகின்ற வகையிலும் புதிய இந்த மருத்துவமனையை மக்களுடைய சேவைக்காக திறப்பு விழாவாக ஒருங்கிணைத்து இந்த நிகழ்விலே என்னோடு பங்கேற்றிருக்கக்கூடிய நான் பெரிதும் மதிக்கக்கூடிய மூத்த வழக்கறிஞர், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் தோழர் சக்திவேல் அவர்களுக்கும், இங்கே எங்களோடு இந்த நிகழ்விலே பங்கெடுத்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய வழக்கறிஞர் பாலு அவர்களுக்கும், இந்த பணியிலே, திசைகள் பணியிலே தன்னை இணைத்து கொண்டு இந்த நிலம் பயனுறுகின்ற வகையிலே பணிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய பெரியநாயகி அவர்களுக்கும் இங்கே திரண்டிருக்கக்கூடிய தோழர்களுக்கும் நண்பர்களுக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். பொதுவாகவே இந்த மருத்துவர் என்கின்ற இந்த கல்வி என்பது மக்களோடு நெருக்கமாக பிணைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கல்வி முறை. இந்த நூறு ஆண்டுகளில் மிகப்பெரிய மாற்றங்களை, அரசியல் மாற்றங்களை நிகழ்த்தியதில் மருத்துவர்களாக இருந்து வந்தவர்கள் ஒரு மிகப்பெரிய பங்களிப்பு செய்திருக்கிறார்கள். அந்த வகையில் நாம் செகுவேராவை நினைவு கூற முடியும். ஏனென்றால் அவர்கள் மக்களோடு நெருக்கமாக இருக்கிறார்கள், அனைத்து மக்களையும் சமமாக பாவிக்கிறார்கள், அந்த மக்களுடைய துயரங்களை பார்க்கிறார்கள், துயரங்களை போக்குகின்ற வழிகளை பற்றி சிந்திக்கிறார்கள், அவர்களோடு பயணிக்கிறார்கள், அவர்களது குடும்பங்களையும் அவர்களது பொருளாதார அரசியல் சூழல்களையும் எளிதில் புரிந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய துறையை சார்ந்தவர்களாக மருத்துவர் வாழ்கிறார்கள். ஆனால் எல்லா மருத்துவர்களும் அப்படிப்பட்ட ஒரு பொறுப்பை உணர்ந்து சமூகம் பயனுறு பயனுறுகின்ற வகையிலே இந்த அறிவை விரிவு செய்கின்ற வகையிலும் அடுத்த தலைமுறையை தயார் செய்கின்ற வகையிலும் பங்களிப்பை செய்வதில்லை. ஆனால் மருத்துவர் தட்சிணாமூர்த்தி போன்றவர்கள் உருவாக்கியிருக்கக்கூடிய இந்த வழிகாட்டுதல் முறை என்பது பெரும் நம்பிக்கை கொடுத்தது. தமிழினம் பல்வேறு நெருக்கடியை சந்தித்து வரக்கூடிய சூழலில் நம்பிக்கையற்ற ஒரு அரசியல் போக்குகள் இருக்கக்கூடிய இடத்தில் சிறு சிறு அமைப்புகளாக தங்களால் இயன்ற நெறிப்படுத்தலையும் தங்களால் இயன்ற அரசியல் படுத்தலையும் இந்த மாணவ செல்வங்களுக்கு வழங்கி அவர்களை பல்வேறு துறை சார்ந்து அவர்கள் விரும்புகின்ற துறை சார்ந்து அவர்களை ஒழுங்காற்றுகின்ற ஒரு பணி என்பது ஆசிரியர் பணியை விட மிக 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 முக்கியமான ஒரு பணி. அப்படியான பணியை தனது இந்த மக்கள் பணிகளுக்கு நடுவிலே, இந்த மருத்துவ பணிகள் நடுவிலே மேற்கொண்டு இருபது ஆண்டுகளாக, ஓராண்டு இரண்டு அல்ல, இருபது ஆண்டுகளாக பொதுவாகவே நாம் பார்க்கக்கூடிய பண்புகள் என்பது ஒரு காலம் மாதமாகவோ வாரமாகவோ வருடங்களாகவோ இருக்கக்கூடிய அந்த ஆர்வம் என்பது காலப்போக்கில் கரைந்து விடக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் ஒரு நிறுவனத்தை நடத்தி கொண்டு மக்களுக்கான ஒரு நற்பணியை செய்கின்ற ஒரு செயலை செய்யும் பொழுது இரண்டில் எதை நாம் கவனம் செலுத்துவது என்கின்ற கேள்வி வந்துவிடும். ஆனால் இரண்டையும் சமப்படுத்தி இரண்டிற்கும் முக்கியத்துவத்தை கொடுத்து ஒரு நீண்ட அனுபவத்தோடு பயணம் செய்வது என்பது பெரும்பாலான ஆர்வலர்களுக்கு வாய்ப்பதில்லை. ஆனால் மன உறுதியோடு செய்யக்கூடியவர்களுக்கும் மக்களை நேசிக்கக்கூடியவர்களுக்கும் தான் அப்படிப்பட்ட ஒரு பயணம் என்பது சாத்தியமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு பயணத்திலே இன்றைக்கு ஒரு இருபது ஆண்டு காலம் என்பது ஒரு இன்னும் சொல்ல வேண்டும், நூறு ஆண்டுகளில் ஐந்தில் ஒரு பகுதியை சொல்லலாம், ஒரு தலைமுறையை சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு பணியை செய்திருக்கக்கூடிய தோழரோடு இந்த நாளை நான் பகிர்ந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கின்றேன். இந்த நிகழ்விலே பங்கெடுக்குமாறு என்னை அழைத்ததற்கு நான் அவருக்கு நன்றி கூறுகின்றேன். இப்படியான ஒரு சந்திப்பை ஏற்படுத்தி கொடுத்த அனைத்து நண்பர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவிப்பதுடன், இந்த பணி மேலும் விரிவடைந்து அவரது அனுபவம், இந்த இருபது ஆண்டு கால அனுபவம் என்பது இன்னும் பல்வேறு கிளைகளை அல்லது இதற்குரிய வாய்ப்புகளை இந்த மாணவர்களுக்கு உருவாக்கி கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அப்படியான ஒரு பணிகளில் வாய்ப்பு இருக்கக்கூடிய இடங்களில் நாங்களும் பங்கேற்க முடியும் என்றால், பங்களிக்க முடியும் என்றால் நாங்களும் அதில் அணியமாக இருக்கிறோம் என்கின்ற விருப்பத்தையும் பெரு விருப்பத்தையும் தெரிவித்துக் கொண்டு உங்களது அனைத்து மக்கள் பணியிலும் நாங்களும் துணை நிற்போம் என்பதை சமயத்தில் சொல்லிக் கொள்கின்றேன்.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி திசைகள் மாணவ வழிகாட்டு அமைப்போட இருபதாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு நடைபெறக்கூடிய இந்த மாபெரும் இலவச தோல் நோய் மருத்துவ முகாமிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழகத்தின் தலை சிறந்த போராளிகளாக நாங்கள் மதிக்கக்கூடிய, வணங்கக்கூடிய, போற்றக்கூடிய, நேசிக்கக்கூடிய தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியின் நிறுவனர் தலைவர் பேரன்பிற்குரிய எங்கள் மண்ணின் மைந்தர் திரு சக்திவேல் சார் அவர்களே, நிஜமான ஹீரோ அப்படின்னு நாங்கள் எல்லாம் போற்றி கொண்டாடக்கூடிய மே பதினேழு இயக்கத்தின் நிறுவனர் தலைவர் தோழர் திருமுருகன் காந்தி அவர்களே, எப்போதும் எங்களுக்கு வழிகாட்டக்கூடிய இடத்தில் ஒரு தந்தையின் ஸ்தானத்தில் இருந்து எங்களுக்கு வழிகாட்டக்கூடிய உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு பாலு சார் அவர்களே, திசைகள் மாணவ வழிகாட்டு அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர், இந்த இருபது ஆண்டுகளில் தோளோடு தோள் கொடுத்து நின்றிருக்கக்கூடிய தோழி செல்ல மனோகரி அவர்களே, தோழர் அண்ணாதுரை அவர்களே, மற்றும் இந்த மருத்துவ முகாம் நடைபெற மிக முக்கியமாக காரணமாக இருந்து இன்னைக்கு வந்து பேஷன்ஸ் கூட்டோட என்னுடைய நண்பர்கள் கூட்டம் தான் அதிகம். மருத்துவத்துறையை சார்ந்த எனது தோழமைகளே, ஏன்னா பயங்கர மழை, இந்த மழையிலிருந்து ரொம்ப ரொம்ப தூரத்திலிருந்து தான் வந்து இந்த மருத்துவ முகாமை சிறப்பாக நடைபெறுவதற்கு காரணமாக இருக்க போற நம்ம மருத்துவத்துறையை சார்ந்த தோழமைகளே அனைவருக்கும் எனது காலை வணக்கம். இருபது ஆண்டுகள் அப்படிங்கிறது என்னுடைய துறையை தாண்டி பல்வேறு துறைகள்ல செயல்படுறது, நண்பர்களை ஒருங்கிணைத்து செயல்படுறது அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு இயக்கம் வந்து இருபது ஆண்டுகள் தொடர்ந்து பயணிப்பது, தான் கொண்ட கொள்கையில் தான் கொண்ட லட்சியத்தில் வலுவாது நடை போடுறது அப்படிங்கிறது நிச்சயமா அந்த அமைப்புல இருக்கக்கூடிய எல்லாருக்கும் அந்த உள்ளுணர்வு இருந்தா மட்டும்தான் நடைபெற முடியும், நடைபோட முடியும், வெற்றிகரமா இயங்க முடியும். அந்த வகையில இந்த இருபது ஆண்டுகள் வந்து தொடர்ச்சியாக அந்த பாதையிலிருந்து நாங்க விலகாமவே பயணிச்சிருக்கோம் அப்படின்னு தான் நான் பெருமையா சொல்லுவேன். ஆரம்பத்துல வந்து கல்வி அப்படிங்கிற தளத்துலதான் நம்ம ஆரம்பிச்சோம். அப்புறம் சுகாதாரம், சுற்றுச்சூழல், பெண்கள் மேம்பாடு, சமூக நீதி அப்படின்னு பல்வேறு தளத்துல வந்து நம்ம கிளைகளா விரிந்து பல்வேறு பணிகளை இந்த இருபது ஆண்டுகள்ல அறந்தாங்கி புதுக்கோட்டை மாவட்டம் மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட தமிழகத்துல நம்மளால முடிந்த அளவு எங்கெங்க போய் நிக்க முடியுமோ ஒரு டீமா போய் அந்த மக்களோட தோளோடு தோளாக நின்றுருக்கோம். இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு இருபதாம் ஆண்டு தொடக்க விழாவில் ரெண்டு மனிதர்களை நம்ம சிறப்பு விருந்தினராக அழைத்திருக்கோம். என்ன காரணமா இருக்க முடியும்? எத்தனையோ சிறப்பு விருந்தினர்கள் இருக்காங்க, இருந்து கொண்டு இருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் மீறி இந்த சிறப்பு மிகுந்த ஒரு இருபதாவது ஆண்டுல இந்த மருத்துவம் அதன் அடையாளமாக நடைபெறக்கூடிய இந்த மருத்துவ முகாம்ல ஏன் இந்த ரெண்டு பேரை அழைக்கணும் அப்படிங்கிற விஷயத்த எல்லாமே வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. நிச்சயமா தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, சோசியல் மீடியால இது பார்ப்பீங்க. முதல்ல வந்து தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியுடைய தலைவர் திரு சக்திவேல் ஐயா அவர்கள். அவர் எங்க ஊருக்காரர் அப்படிங்கிறத தாண்டி சார் சொன்னாங்க, எங்க ஊருக்காரருக்கா அப்படிதான், அதுக்காக தான் என்னை கூப்பிட்டுருப்பீங்க ஊர் பாசத்துல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இருக்கு, அது இல்லைன்னு மறுக்கிறதுக்கு இல்லை. பட் எங்க ஊருக்காரர் இல்லாட்டியும் அழைச்சிருக்கோம். திருமுருகன் காந்தி நம்ம ஊர் கிடையாது, நம்மளை அழைச்சிருக்கோம். ஆமா, என்ன காரணம் அப்படின்னா, சார் வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் பேரியக்கத்துடைய பொதுச் செயலாளராக இருந்திருக்காங்க. காங்கிரஸ் பேரியக்கத்திலேயே இருந்து அந்த காங்கிரஸ் பேரியக்கத்தோட இருக்கக்கூடிய தலைவர்களோடு நல்ல அனுசரணையா இருந்து, அல்லது தமிழகத்தை ஆளக்கூடிய ஆளுங்கட்சி தலைவர்களோட அனுசரணையா இருந்து ஒரு மினிஸ்டர் ஆகக்கூடிய, இல்ல சட்டமன்ற உறுப்பினராகக்கூடிய, இல்ல பாராளுமன்ற உறுப்பினராகக்கூடிய அத்தனை தகுதிகளையும் திறமையும் ஆற்றலும் பெற்றவர் திரு சக்திவேல் சார் அவர்கள். ஆனா அப்படி அந்த பாதையில போகாம தான் அந்த வெவ்வேறு கட்சிகள்ல சேரணும் அப்படின்னா தான் கொண்ட கொள்கை வந்து ஏதோ ஒரு வகையில சமரசத்திற்கு ஆளாகணும். அப்படி அந்த இடத்துக்கு சமசர சமரசத்திற்கு போய் நிக்கிறதுக்கா நான் பிறந்திருக்கேன் அப்படின்னு உலக போராளிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த போராளிகளை வந்து தன்னுடைய தன்னுடைய ஒரு குருவாக தன்னுடைய வழிகாட்டுதலாக எடுத்துக்கிட்டு எந்த இயக்கத்திற்கும் சேராம தானே ஒரு தனி இயக்கம் கண்டிருக்காரு. தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி அப்படிங்கிற ஒரு தனி இயக்கம். ஒரு அடித்து சொல்லுவேன், உறுதியாக சொல்லுவேன், அதாவது தமிழ் மொழி, தமிழ் இனம், அதே போல தமிழர் நலன், அதே போல சுற்றுச்சூழல் வளங்கள், இத பாதுகாக்கிறதுக்காக தமிழகத்துல சமரசமின்றி போராடக்கூடிய தன்னலமற்ற போராளிகளில் முதன்மையானவர்களில் ஒருவராக திரு சக்திவேல் சார் அவர்களை அழை பார்க்கிறேன் நான். அதனாலதான் சாரை வந்து நம்ம கூ கூப்பிட்டிருக்கோம். நிச்சயமாக அவருடைய இடம், அதாவது அவர் வெற்றிகளை பெரிதா நினைக்கிறவர் கிடையாது, பதவிகளை பெரிதா நினைக்கிறவர் கிடையாது. அதனாலதான் தொடர்ச்சியாக தமிழ் மக்களுக்காக, தமிழ் மண்ணுக்காக, தமிழ் மொழிக்காக தொடர்ச்சியாக சமரசமின்றி போராடிட்டு இருக்காரு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
சாருடைய படத்தை போட்டதும் பல பேர் ரொம்ப மகிழ்ச்சியானாங்க, ரொம்ப சந்தோஷமானாங்க. சாரை கூப்பிட்டதுக்கு நாங்க ரொம்ப சந்தோஷம், இந்த நிகழ்வுல சில பேர் கலந்துக்க முடியல அப்படின்னு வருத்தம் தெரிவிச்சாங்க. சார் மாதிரியான ஆட்கள் பெரிய அதிகாரத்தில் பெரிய பதவிகளில் உட்காரும் போது நிச்சயமாக திருமுருகன் காந்தி சார் தோழர் கனவு காணக்கூடிய அந்த தமிழ் சமூகத்தை அவரால் படைத்து காட்ட முடியும். அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஆற்றலும் பெரிய அறிவும் மிக்கவர் திரு சக்திவேல் சார் அவர்கள். சார் இங்க இன்னைக்கு ஹைகோர்ட்ல நிறைய வழக்குகள் இருக்கும், அதையெல்லாம் மீறி இந்த நிகழ்வுக்கு வந்ததுக்கு அதுதான் காரணம். சாருடைய பேர் தமிழகம் எங்கும் தமிழ் மக்கள் மத்தியில இன்னும் பரவலாக எடுத்து கொண்டு செல்லப்பட வேண்டும். அதை செய்ய வேண்டிய பொறுப்பு இந்த தமிழினத்தை நேசிக்கக்கூடிய எல்லாருக்கும் இருக்கு, எனக்கும் இருக்கு, உங்களுக்கும் இருக்கு அப்படின்னு இந்த இந்த நிகழ்வுல நான் அவரை, அது வாழ்த்துறை கிடையாது, உண்மைதான். இந்த உண்மையை வந்து உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்கு நான் பெருமைப்படுறேன். வந்ததுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்றேன்.